ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகள் பெரியவர்களுக்கு பிடித்த இந்த பாதாம் அல்வா வீட்டிலே மிக அருமையாக நாம் செய்துவிடலாம். நாம் ஒரு கப் பாதாம் பருப்பை நன்றாக கழுவி தண்ணீர் ஊற்றி 1 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பாதாம் பருப்பு நன்றாக ஊறினால்தான் நமக்கு தோல் நீக்க எளிதாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், பாதாம் பருப்பு நன்றாக ஊறி வந்துவிட்டது. இப்பொழுது நாம் தோலை எடுத்து விடலாம். நாம் பாதாமை இப்படி தோல் நீக்கி மிக்சி ஜாரில் மாற்றிவிடலாம். நாம் மிக்சி ஜாரில் போட்டு கரகரப்பாக அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாதாமை இந்த அளவு கரகரப்பாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் அதிக பேஸ்டாக அரைத்து விடக்கூடாது. இதுதான் சரியான பதமாக இருக்கும். நாம் அல்வா செய்யும் பாத்திரத்தில் அரை டம்ளர் பால் சேர்த்து விடலாம். நாம் பால் கொதித்து வரும்போதே பாதாமை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பால் கொதிக்கவும் நாம் பாதாமை சேர்த்து விடலாம். நாம் பாதாமை சேர்த்த பின் கைவிடாமல் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமிலே வைத்து கிளற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாதாம் அல்வா கைவிடாமல் கிளறினால்தான் நன்றாக வெந்து வரும். ஒரு 5 நிமிடத்திலே பாலும் பாதாமும் நன்றாக மிக்ஸ் ஆகிவிடும். ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிடம் ஆனதும் நாம் ஊற வைத்த குங்குமப்பூவை இதை சேர்த்து விடலாம். நாம் அதிகம் குங்குமப்பூ போட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். குங்குமப்பூ பாலும் பாதாமும் நன்றாக மிக்ஸ் ஆகும் வரை நாம் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் இதற்கு ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த குங்குமப்பூ கலரே பாதாம் அல்வாக்கு மிக அருமையாக இருக்கும். நாம் இப்பொழுது 2 ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். நாம் நெய் சேர்த்து கிளறிக்கொண்டே இருந்தால் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் இப்பொழுது 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நாம் ஜீனி சேர்த்த பின்னர் கடைசியாக 4 ஸ்பூன் நெய் சேர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் விருப்பப்பட்டால் ஏலக்காய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்து விடலாம். இதற்கு அந்த குங்குமப்பூ ஃப்ளேவரே நமக்கு டேஸ்டியாகவே இருக்கும். இந்த சமயம் நாம் ஜீனி சேர்த்து விடலாம். நாம் 1 கப் பாதாம் எடுத்தோம் என்றால் 3/4 கப் ஜீனி சேர்த்து விடலாம். இந்த அளவு ஜீனி சரியாக வரும். ஜீனி நன்றாக கரைந்து பாதாமுடன் மிக்ஸ் ஆகும் வரை நாம் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். நன்றாக கொதித்து வரும் வேளையில் நாம் 4 ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம்.
நாம் கைவிடாமல் கிளறி கொண்டே இருக்க வேண்டும். நாம் மீடியம் ஃப்ளேமிலே வைத்து கிளற வேண்டும். நாம் விருப்பப்பட்டால் இன்னும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நெய் தனியாக பிரிந்து வரும் சமயம் சரியான பதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது நாம் வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு கிண்ணத்தில் மாற்றி மேலே பாதாமை தூவி விடலாம். பாதாம் தூவி மேலே குங்குமப்பூ சிறிது தூவி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பாதாம் குங்குமப்பூ தூவி சர்வ் செய்தோம் என்றால் மிக டேஸ்டியாக இருக்கும். நம் பண்டிகை நாட்கள், குழந்தைகள் பிறந்த நாள் போன்றவற்றிற்கு இந்த ஹெல்த்தியான பாதாம் ஸ்வீட் செய்தோம் என்றால் மிக டேஸ்டியாக இருப்பதோடு மிக ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நாம் பாதாமை நன்றாக ஊற வைத்தோம் என்றால் மிக விரைவில் இது செய்து விடலாம். நாம் அரைக்கும் போது இப்படி கோர்ஸாக அரைத்தால்தான் சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாதாம் அல்வா சர்வ் செய்யும்போது மேலே அலுமினியம் ஃபாயில் ஒட்டி சர்வ் செய்தாலும் பார்ப்பதற்கு அழகாக இருப்பதோடு குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த ஆரோக்கியமான ஸ்வீட்டை நாம் குழந்தைகளுக்கு செய்து கொடுத்தால் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். Thank you friends.